வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் பார்க்குறீங்க. புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நிரந்தரம் இல்லாத உலகம், சுயநலம் நிறைந்த உலகம், யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டும் இங்கு நிஜம். உன்னை விலக்கியவர்களை விட்டுவிடு. ஏனெனில் இங்கு நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மை, ஆனால் அவர்கள் இழந்தது உண்மையான உண்மை. கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இந்த உலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயம் தேடி விடாதே. நியாயங்களை தேடினால் நிம்மதியை இழந்து விடுவாய். புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. வேதனைப்படுத்தியவர்களை வேரோடு மறந்து விடுங்கள். அன்பு வரை மனதில் பதிய வையுங்கள். நேசிப்பவர்களை பாராட்டு, தேவைப்படுபவர்களுக்கு உதவ, காயப்படுத்தியவர்களை மன்னித்துவிடு, விலகியவர்களை மறந்துவிடு. நாம் சிரிக்கணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி சிரிப்பே வரலனாலும் சிரிக்கணும். நாம் அழணும் என்று நினைக்கிறவங்களுக்கு முன்னாடி அழுகையே வந்தாலும் அழக்கூடாது. உனக்கு மற்றவர்களை ஏமாற்ற தெரியவில்லை என்பதை தான் உனக்கு பிழைக்க தெரியவில்லை என்று இந்த உலகம் சொல்கிறது. வாழ்க்கையில் தோல்வி மட்டும் தொடர்ந்து வந்தால் தோற்று கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தமில்லை, தோல்வியை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. உன்னால் பயன் கிடைக்கும் வரை நீ நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன். உன்னால் எந்தவித பயனும் இல்லை என்றால் நீ கெட்டவன். இதுதான் மனித குணம். நல்லவனிடம் கண்ட ஒரு தவறுக்காக அவனை விட்டு விலகாதே. கெட்டவனிடம் கண்ட ஒரு நற்செயலுக்காக அவனிடம் சேராதே. தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள யாரை வேண்டுமானாலும் கெட்டவராக்கும் காலம் இது. அவதானமாக இருந்து கொள். நீ நிராகரிப்புகளை கண்டு விழுந்து விடாதே. ஒருவன் உன்னை தூக்கி எறிகிறான் என்றால் இறைவன் உன்னை தாங்கி பிடிப்பான் என்று அர்த்தம். நம்மை விட்டு எல்லோரும் விலக விலக நாம் உயர வேண்டும். விட்டு விலகியவர்களை நம்மை தொட முடியாத உயரத்தில் நிலவு போல். சோதனை இல்லாத வாழ்க்கை இல்லை. சோகம் எதற்கு? உனக்கு சோதனைகள் இல்லை என்றால் சாதனைகள் சாத்தியமா? சோகங்களை சிதைத்துவிடு, சாதனை செய்வோம், வரலாறு படைப்போம்.
நேசிப்பவர்களை பாராட்டு, தேவைப்படுபவர்களுக்கு உதவ. காயப்படுத்தியவர்களை மன்னித்துவிடு, விலகியவர்களை மறந்துவிடு. வாழ்க்கை மகிழ்வாக இருக்கும். நீ தேவைப்படாத வரை உன்னை ஒதுக்கி வைப்பார்கள். உன் தேவை வேண்டும் எனில் உன்னை உடனே உன் புகழ் பாடுவார்கள். அதில் மயங்காதிரு. உன்னை விலகியவர்களுக்கு எப்போது உன் தேவைப்படுகிறதோ அப்போது அவர்களை நீ ஒதுக்கிவிடு. அவர்களது வாழ்விலேயே அவர்களுக்கு பாடம் கற்பித்துவிடு. யாருக்காகவும் கண்ணீர் சிந்தி விடாதே. உன் கண்ணீருக்கு தகுதியானவர்கள் உன்னை ஒருபோதும் கண்ணீர் சிந்தி பார்க்க மாட்டார்கள், விடவும் மாட்டார்கள், விடவும் மாட்டார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற நண்பர்களே, மற்றவர்களுக்கும் பதிவு ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே, மறந்துடாதீங்க.